வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நெல்லை பாசுரேஷ் முருகன் பேசுகிறேன். ஆக்சுவலாக எல்லாருமே நம்ம மைனிங் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய சிம்பிள் காயின் அப்படிங்கக்கூடிய மைனிங் டெலகிராம் போட் இருக்கு இல்லையா, அதில் ஒரு அப்டேட் வந்திருக்கு. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஹோம் ஹோம் ஸ்க்ரீன் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணியிருக்கிறோம் இல்லையா, ஓப்பன் பண்ண உடனே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வித் வித்ட்ரான்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்கள். அந்த ஆப்ஷன் அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி வித்ட்ரா டு சிம்பிள்னு சொல்லிட்டு காமிக்குது, சரியா? ஸோ இதில் வந்து வித்ட்ரா கண்டிஷன்ஸ்னு சொல்லிட்டு அதில் போட்டிருக்கிறாங்க. அந்த வித்ட்ரா கண்டிஷன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, you must have at least twenty friends. அதாவது நீங்கள் வந்து இருபது ஃப்ரெண்ட்ஸை ரெஃபரல் பண்ணியிருந்தால் மட்டும்தான் வந்து வித்ட்ரா பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கிறாங்க. And you can withdraw no more than ten percentage of your current balance. நீங்கள் டெய்லி வந்து பத்து பர்சன்டேஜ் தான் வந்து நீங்கள் இப்போ ஒரு லட்சம் காயின் வச்சுருக்கீங்கன்னா அதில் ஒரு பத்து பர்சன்டேஜ் மட்டும்தான் பண்ணிக்க முடியும். நூறு காயின் வச்சுருக்கீங்கன்னா அதில் ஒரு பத்து பர்சன்டேஜ்னா பத்து காயின் மட்டும் தான் பண்ண முடியும். அவ்வளோதான் வித்ட்ரா பண்ண முடியும். ஆனால் <coughs> சாரி டெய்லி பண்ணிக்கலாம், சரிங்களா? டெய்லி டெய்லி பத்து பத்து பர்சன்டேஜ் உங்களோட ஓவரால் கா காயின்ஸ்லேருந்து பத்து பர்சன்டேஜ் ஆஃப் காயின்ஸை வந்து நீங்கள் உங்களுடைய சிம்பிள் ஆப் இருக்குது, ஆப் அந்த ஆப் எக்ஸ்சேஞ்ச் எதுதான் அந்த ஆப்புக்கு வந்து நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். பட் காயின் இன்னும் லிஸ்ட் ஆகலை, அதில் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். ஒன்ஸ் லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து ட்ரேட் பண்ணி அதை வந்து நம்ம செல் அவுட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இது வந்து இருபது பேர் பண்ணால் மட்டும்தான் வித்ட்ரா பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்காதீங்க. ஸோ பிகினிங் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுக்கு யாரெல்லாம் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்களோ, அவங்களுடைய நெட்ஒர்க்கை வந்து நிறைய பேருக்கு ரீச் பண்ண கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்காக மட்டும்தான் ஃபஸ்ட் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க ஒரு ட்ரையல் பேசிஸில். ஸோ போக போக என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து எல்லாருக்குமே ஓப்பன் பண்ணிடுவாங்க. இப்போ நீங்கள் அதுக்கு இன்னொன்று என்ன பண்ணணும் அப்படின்னா, இதில் வரக்கூடிய எல்லாத்தையுமே வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும், சரிங்களா? இப்போ ஹோம் பேஜ் இருக்குது, அடுத்து டாஸ்க் கொடுத்துருக்காங்க. இந்த டாஸ்க்கில் வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய எல்லா டாஸ்க்கையும் கிளிக் பண்ணி இந்த மாதிரி கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா டிக் மார்க் வந்துடும், சரிங்களா? அதுக்கப்புறம் பூஸ்ட் இருக்குது. இந்த பூஸ்ட்டில் இருக்கக்கூடிய இந்த எல்லாத்தையுமே வந்து நம்ம ஹாம்ஸ்டரில் வந்து எப்படி பண்ணிகிட்டு இருக்கோமோ அதுமாதிரி இதை எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணி காயின்ஸ் வந்து நம்ம அதிகப்படுத்திக்கலாம் ஹவர்லி ப்ராஃபிட்டை, சரிங்களா? அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதில் மெனுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது டேப் அண்ட் ஏர்ன் இருக்குது. நீங்கள் டேப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த வந்து ஃபார்ச்சூன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இந்த இது இருக்குது, வீல் கொடுத்துருக்காங்க, லக்கி வீல். ஸோ அந்த லக்கி வீல்லையும் வந்து நீங்கள் வந்து டெய்லி உங்களுக்கு கிடைக்கும், ஒன்று ரெண்டு கிடைக்கும். அந்த லக்கி வீலையும் வந்து ப்ளை பண்ணி அதுலேயும் வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். இது எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து வெரி ஆக்டிவ் யூசர்ஸ் யூசர் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு வந்து தெரியும். அப்படி தெரிய வரும்போது அப்படி ஒரு ஒருத்தருக்காக வந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ எப்படி வித்ட்ரா பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இப்போ இந்த வந்து இந்த மா மைனிங் பண்ணுறவங்க எல்லாருமே, இந்த டெலிகிராம் போட் மைனிங் பண்ணுறவங்க எல்லாருக்குமே வந்து மெயினாக அந்த சிம்பிள் அப்படிங்கக்கூடிய அவங்களுடைய எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. சிம்பிள்ங்கிறது வந்து ஒரு எக்ஸ்சேஞ்ச் அப்ளிகேஷன் தான். அந்த அப்ளிகேஷனை வந்து நீங்கள் வந்து ஸ்டா இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதை வந்து சைன் அப் பண்ணி வச்சுக்கோங்க ரெடியாக. ஸோ அதோட லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ அதை ஃபாலோ பண்ணி அதை கிளிக் பண்ணிட்டு அது மூலமாக சைன் அப் பண்ணி கேஒய்சி பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஒன்ஸ் வித்ரா ஓப்பன் பண்ணும்போது நம்ம டப்புன்னு வந்து நம்ம காயினை வந்து செல் பண்ணிடலாம். இப்போ எப்படி வித்ரா பண்ணணுங்கிறத காமிக்கிறேன். ஜஸ்ட் இந்த மேலே வித்ரா இருக்குது பார்த்தீங்களா, அந்த வித்ரா வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண பிறகு கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்களா, இந்த மேக்ஸ் மேக்ஸை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு வித்ட்ரா அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி ப்ராசஸிங் ஆகும். சரிங்களா? இந்த மாதிரி ப்ராசஸிங் ஆனதுக்கப்புறம் சக்ஸஸ்னு வந்துடும். சக்ஸஸ் வந்தப்புறம் காட் it அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் டேரெக்டாக எங்கே கொண்டு போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அப்ளிகேஷனுக்கு வந்து அந்த பேஜ் கொண்டு போயிடும். சரிங்களா? ஒரு ஒன் டூ த்ரீ செகண்ட்ஸ் வந்து வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணால் அந்த மாதிரி டேரெக்டாக வந்து நம்மளுடைய ஆப்பு சிம்பிள் ஆப்புக்கு கொண்டு போயிடும். சரிங்களா? ஸோ சிம்பிள் ஆப் ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போது ஸோ ஆப்புக்கு வந்து நீங்கள் ஸ்க்ரீன் லாக் பாஸ்வேர்டு போட்டிருப்பீங்க இல்லையா, அந்த ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சு அதை ஓகே கொடுத்துக்கோங்க. ஜஸ்ட் இது ஒரு one or two three seconds wait பண்ணணும். வெயிட் பண்ணதுக்கப்புறம் அதில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம வித்ட்ரா போட்டது வந்து இங்கே வந்து ரெஃப்ளெக்ட் ஆகும். சரிங்களா? இப்போ காமிக்கிறேன் எப்படிங்கிறத வெயிட் பண்ணுங்கள். ப்ராசஸிங்கில் தான் இருக்குது, ப்ராசஸிங்கில் தான் இருக்குது. ஓகே, இப்போ அங்கே வித்ட்ரா போட்டோம் இல்லையா, அந்த வித்ட்ரா போட்டதை வந்து இங்கே வந்து இப்போது கலெக்ட்னு கொடுக்கணும் நம்ம. சரிங்களா? கலெக்ட் கொடுத்தீங்க அப்படின்னா வந்து இந்த காயின் வந்து ஆட் ஆயிரும். ஸோ அவ்வளோதான். இப்போ என்னோடய சிம்பிளில் வந்து இப்போ கலெக்ட் ஆகி இந்த டோக்கன் எல்லாமே வந்து ஆட் ஆயிடுச்சு. சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் சிம்பிள், வேறு எதுவும் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து டெய்லி வந்து நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ எல்லா டாஸ்க்கையும் வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கள். கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டெய்லி மைனிங் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ புதுசாக ஜாயின் பண்ணக்கூடிய யூசர்ஸ் கூட இப்போவே ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த சிம்பிள் உள்ள சிம்பிள் எப்படி ஜாயின் பண்ணக்கூடிய அந்த ஜாயினிங் லிங்க், போட் லிங்க் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அதை சே கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் அது மூலமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா நம்ம குரூப்பில் அப்டேட் பண்ணுறேன். மெயினாக நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப், டெலகிராம் குரூப்பில் வந்து அப்டேட்டடாக இருங்க. டெய்லி நம்ம குரூப்பில் போடக்கூடிய உங்களுக்கு தெரியும், எல்லாருமே பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஹாம்ஸ்டர் கம் போட்டிருக்கு, அதோட காம்போ, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிப்பர் கோடு, அந்த மாதிரி எல்லா அப்ளிகேஷனுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸ் உண்டான ஆன்சர்ஸு எல்லாமே நம்ம குரூப்பில் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதை யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணி காயின்ஸ் வந்து நிறையா கெயின் பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் நெல்லை பா சுரேஷ் முருகன்.